பாருங்கள், சிம்காலும் அவங்க பொண்ணும் தான் படுத்திருக்காங்க. சிம்காலும் சிட்டும் அவங்க பொண்ணு சிம்காலோட மக இது. ரெண்டு பேரும் நல்லா உறக்கம். இவளுக்கு வந்து அவங்க அம்மா வந்து என்னமோ கொண்டாந்து கொடுத்துருக்கு. நல்லா சாப்பிட்டு நல்லா வயிறு பெருசாக இருக்குது. இன்றைக்கி பிஸ்கட்டு கூட சாப்பிட வரல. இவளை பார்த்தீங்கன்னா இவளை வந்து கட்டவே முடியாது நான். ஏன்னா மற்ற டாக்கெல்லாம் கட்டும்படி இருந்துச்சு. இதுக்கு வந்து அவங்க அம்மாயி அவங்க அம்மா இப்படி ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்க. சின்னம்மா பெரியம்மா இப்படிலாம். ஏன்னா அந்த மேல் பேபியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கேர்ள் பேபியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அது கொஞ்ச காலம் அப்படியே இருப்பாங்க இங்கேயே. அப்புறமா அந்த வயல்வெளிக்கு வேணுங்கிறவங்க, போர் செட்டுக்கு வேணுங்கிறவங்க எடுத்துகிட்டு போவாங்க. ஐயோ, இப்படி ஒன்றாவே இருந்ததுனால இதை வந்து கட்ட முடியல. அப்படியே கட்டினாலும் வந்து அவங்க எப்படி தான் எடுப்பாங்களோ தெரியல. நம்ம உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வந்து செயின்லேருந்து அந்த இதை எடுத்துடுவாங்க, எல்லாம் அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால இப்போ வந்து கட்ட முடியல. கட்டினா வீட்டு பக்கமே வராது. அதனால் இன்ஜெக்ஷனும் போடலை, மாத்திரை மட்டும் கொடுப்பேன். அதுவும் நல்லா தான் இருக்குது. ஒன்றுமே பண்ணதில்லை இது வரைக்கும். ஒரு 9 வாட்டி குட்டி போட்டுட்டு ஒரு 10 இயர்ஸ் ஆச்சு. இதுக்கு வயசு வந்து 10 ஆயிட்டு. ஆனால் நல்லா ஆரோக்கியமாக தான் இருப்பாள். இப்போ கூட தான் குட்டி போட்டிருக்கா. 2 குட்டி போட்டா கடைசியாக. இப்போ இதில் ஒன்று வந்து ஒருத்தவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னொன்று கேர்ள் பேபிங்கிறதுனால இருக்குது வீட்டில். அது பேர் தான் sittu. நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். இதை போட்டே கிட்டத்தட்ட 4000 வியூஸ் போணுச்சு. நல்லா பேசும் அப்படியே. அது பேசும்போது நான் ஒரு தடவை எடுத்து வீடியோ போடுறேங்க. அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளை கூட பறக்குது. பாருங்கள், ஒயிட் கலரு ரொம்ப அழகாக பறந்துக்கிட்டே இருக்குது. என்னம்மா sittu, ஹாய் sittu. சிட்டுனோன்னு பார்த்துட்டா பாருங்களேன், எவ்வளோ அழகாக உறக்கம், நல்லா உறக்கம். இன்றைக்கி நைட்லாம் உள்ளே தான் கிடப்பாங்க. இந்த sittu மட்டும் எதுவும் ஒன்று யூரின் போயிடும், மற்றபடி உள்ளே தான் இருப்பாங்க. காலையில் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறது தான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இவங்களோட பழகும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க மனசுக்கு. அதே பட்டர்ஃப்ளை, அந்த பட்டர்ஃப்ளை ஒரு இடத்துல நிற்கல. அது இதுதாங்க சைடில் உள்ள நம்ம வீட்டோட வியூ தான். நான் கிட்ட போய் எடுக்கலை, இன்னொரு நாளைக்கு நான் காமிக்கிறேங்க. ஏன் இங்கே வந்து படுத்துட்டீங்க 3 பேர் 2 பேரும்? ஏண்டி சொல்லலாம்?